ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சிறுநீரக கற்கள், சிறுநீரகத்தில் உள்ள, அதாவது கிட்னியில் உள்ள கற்களை வெளியில் ஈஸியாக கொண்டு வரது எப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டிலையே அருமையான ஹோம் ரெமெடி ஒன்று செஞ்சு எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இது வந்து நான் உங்களோட சும்மா ஷேர் பண்ணிக்கல, இது வந்து ஒருத்தங்களுக்கு செய்து பார்த்து பத்து நாளுக்குள்ளே பலன் கிடைச்சனால தான் நான் உங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே அருமையான ரெமெடி ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் யூ பயன்படுத்துங்க. அதோட இது இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் பயன்படுறதுக்காக இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறதுன்னு சொன்னால் தென்னம்பாலை. இந்த தென்னம்பாலை நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கிறது பாருங்கள். இந்த இது இந்த க்ரீன் கலரில் இருக்குது. இதுக்கு இதுதான் தென்னம்பாலை. இது வந்து வெடிக்காமல் இருக்குது இன்னமுமே. அந்த தென்னம்பாலை வெளியே வந்தோடனே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மருந்துக்கு தேவைப்படுறது வெடிக்காத தென்னம்பாலை. இப்போ தென்னம்பாலை வெடிச்சிச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து பூவாக வெளியே வந்திருக்கும். அது இல்லாமல் இப்படி வெடிக்காமல் இருக்கிற தென்னம்பாலையை எடுத்து ஓப்பன் பண்ணி அதுளுக்கு பாருங்கள், அதில் அந்த சின்ன பருப்பு அரிசி மாதிரி இருக்கும், சின்ன சின்னனா அரிசி மாதிரி இருக்கும் அந்த தென்னம்பாலையின் பூ. அதை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதை நல்லா நசிச்சு இதில் வந்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சாறு எடுத்து அந்த சாறை வெறும் வயிற்றுல அஞ்சுலேருந்து ஏழு நாள் நீங்கள் குடிச்சு வரும்போது உங்களுக்கு இந்த கிட்னி ஸ்டோனால், அதாவது சிறுநீரக கற்களால் உங்களுக்கு என்ன சரி பிரச்சனை, அதாவது வலி இருந்துச்சுன்னு சொன்னால், வயிறு வலி அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் கூட இது குடித்து கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும். அது மட்டும் இல்லை, ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ளே நீங்கள் ஏழு நாள் குடிங்க, ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நீங்கள் அதை நல்லாவே அவதானிப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் இதை இன்னும் பல பேருக்கு பயன்படுறதுக்காக ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்தடையும். அப்படின்னா உங்களை எல்லாருக்குமே அன்பான வணக்கம் மீண்டும். Thank you.